உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கருமயிலை சினை பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா இன்னும் 25 நாட்களில் கன்று ஈனுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. நல்ல ஒரு பழைய வர்க்கத்தில் உள்ள பசுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவாக 3.5 லிட்டர் வருங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா நல்ல இரட்டை உடலமைப்பு, இரட்டை திமிலமைப்பு, உச்சி கொம்பமைப்புங்க. நல்ல காலெல்லாம் ஊக்கமான பசுங்க. ஒரு தரமான உம்பளச்சேரியின சினை பசு வாங்கி வளர்க்கணும், நல்ல ஒரு பெருங்கூட்டு உடல் அமைப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு தரமான உம்பளச்சேரியின காளைக்கு இணைச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.